Hi guys, welcome to Cine News. சிவகார்த்திகேயனின் சர்ச்சை பேச்சு, தனுஷ் சம்பளம் பாக்கி வைத்தாரா? காசு விஷயத்தில் காயப்படுத்திய எஸ்கே, கிளம்பிய பகிர் சம்பவம். கமல்ஹாசன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் sai pallavi நடிப்பில் வெளியான amaran திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. இதன் வெற்றி விழாவில் பேசிய சிவகார்த்திகேயனின் பேச்சுக்கள் தான் தற்போது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த படத்துல தான் நான் முழுசா சம்பளம் வாங்கி இருக்கிறேன். இதுவரை நான் நடித்த படத்துல எனக்கு சரியான சம்பளம் வந்ததே இல்லை என்று பேசியிருந்தார். இது சினிமா வட்டாரத்துல பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களையுமே குத்தி காட்டுற மாதிரி சிவகார்த்திகேயன் பேசிய பேச்சுக்கள் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் பிரம்மாண்டமாக வெளியான திரைப்படம் amaran. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்க ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருந்தார். மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படமான இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், sai pallavi ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாக படக்குழுவினர், படத்தின் விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் ஆகியோரை அழைத்து வெற்றி விழாவும் நடைபெற்றது. சமீபத்தில் படத்தின் 100வது நாள் வெற்றியை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சிவகார்த்திகேயன், kamal சார் எனக்கு ரொம்ப சரியாக சம்பளம் வந்தது சார், ரொம்ப சீக்கிரமே சம்பளம் வந்துவிட்டது சார். இப்படி நடப்பதெல்லாம் ரொம்ப அரிதான விஷயம் சார். இந்த கதை அன்பு செழியன் அண்ணனுக்கு நல்லா தெரியும். என்னுடைய படங்களின் ரிலீஸுக்கு முன் பாதி நேரம் அன்பு அண்ணன் ஆபீஸில் தான் இருப்பேன். சம்பளம் கொடுக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லாம வாங்கி சம்பளத்தையும் திரும்பி வாங்கி கொண்டு போகிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் படம் ரிலீஸுக்கு 6 மாதம் முன்பே சம்பளம் கொடுத்து அதையும் தாண்டி மரியாதையும் கொடுப்பதெல்லாம் ரொம்ப அரிதான விஷயம். உங்களுக்கு தெரியாதது இல்லை, நீங்க எல்லாத்தையுமே பார்த்து தான் வந்திருக்கிறீர்கள் என்று பேசிய சிவகார்த்திகேயனை வைத்து படம் எடுத்தவர்களை சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து பேசிய வலைபேச்சு அந்தணன், எஸ்கேவுக்கு சின்ன நடிகை போதும் என்று இருந்த சமயத்தில் கன்சிகாவை ஜோடியாக போட்டு அது அழகு பார்த்தவர் தான் மதன். அவரை கூட மறந்து விட்டார் போல. சிவகார்த்திகேயனை வைத்து படம் எடுத்த லிஸ்டில் தனுஷும் இருக்கிறார். பொத்தம் பொதுவாக எஸ்கே இப்படி பேசுவது ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களையுமே காயப்படுத்தியுள்ளது.
முன்பு போல சங்கங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்நேரம் சிவா மீது விசாரணை நடத்தியிருப்பார்கள். அதே போல சிவகார்த்திகேயனை வைத்து படம் எடுத்தவர் தனுஷும் கூட. அப்ப தனுஷும் சம்பளம் பாக்கி வச்சாரா என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லாமல் பொத்தம் பொதுவாக போகிற போக்கில் சிவகார்த்திகேயன் இப்படி பேசியது அனைவரையுமே காயப்படுத்தியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் மாதவன் ஆங்கில பத்திரிகை அளித்த பேட்டியில் என்னை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றி விட்டதாக பேட்டியொன்றில் கூறியிருந்தார். இது பெரும் சர்ச்சையாகி அவரை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரவழைத்து எந்த தயாரிப்பாளர் பணம் தரவில்லையோ அவர் பேரை சொல்லாமல் பொதுவாக பேசியது சரியில்லை என அவரை மன்னிப்பு கேட்ட வைத்தார்கள். ஆனால் தற்போது தயாரிப்பாளர் சங்கம் இரண்டாக பிரிந்து விட்டதால் சினிமாவில் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமலும் இருக்கிறது. தற்போது சிவகார்த்திகேயனுக்கு பின்புலமாக ஒரு பெரிய இடம் இருக்கிறது. இதனால் தான் யார் என்ன என்ன செய்துவிட முடியும் என்று நினைத்து வாய்க்கு வந்ததை பேசுகிறார். சிவகார்த்திகேயனுக்கு மேடை புதிது கிடையாது. ஒரு மேடையில் நான் பதட்டத்தோடு பேசிட்டேன், அந்த நேரத்தில் என்னமோ தோணுச்சு நான் பேசிட்டேன், அப்படியெல்லாம் அவர்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் வளர்ந்தே மேடையில் பேசித்தான் இதற்கு பிற்காவது சிவகார்த்திகேயன் நிதானமாக பேச வேண்டும் என்று அந்தணன் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். அத்தோடு யார் சம்பளம் தரலையோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நேர யார் என்றாலும் குறிப்பிட்டு பெயரை சொல்லிவிடலாம். இப்படி பொத்தம் பொதுவாக பேசுவது எல்லோரையுமே மன கஷ்டத்துக்கு உள்ளாக்கும் ஒரு விஷயமாக இருக்கும் எனவும் அவர் அந்த பேட்டியில பேசியிருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.